வணக்கம் மக்களே, welcome to சில நேரம் சில சினிமா. இன்னைக்கு நாம பார்க்க போற படம் என்னன்னா குட் ஃபெலாஸ். இந்த நல்ல பசங்க படத்தை டைரக்ட் பண்ணது ரெண்டு கையத்துக்கிட்ட இதுதான்டா சினிமா அப்படின்னு சொல்ற மார்டின் ஸ்கார்செஸ் தான். கதையை ஓபன் பண்ணா 3 பேர் கார்ல போய்கிட்டு இருக்க மாதிரி ஒரு சீனை காட்டுறாங்க. அப்போ பின்னா இருந்து சத்தம் கேட்க யாராவது ஃபாலோ பண்ணிட்டு வராங்களா அப்படின்னு செக் பண்ண சொல்றான். ஆனா திரும்பி பார்த்தா யாருமே அப்படி இல்ல. டிக்கியில தானே சத்தம் கேக்குது அப்படின்னு வண்டியை விட்டு இறங்கி பார்த்தா அங்க ஒரு மனுஷன் குத்துயிரும் கொலையுருமா கிடக்காரு. அந்த கூட்டத்துல இருந்த ஒருத்தன் இவ இன்னுமா சாகலா அப்படின்ட்டு சதக்கு சதக்குன்னு கத்திய வச்சு குத்துறான். இதெல்லாம் பத்தாது அப்படின்னு அவன் கூட வந்த ஒருத்தன் துப்பாக்கி வச்சு அவனை போட்டு தள்ளிக்கிட்டு இருக்கான். அங்க இருந்து கட் பண்ணி ஒரு பிளாஷ்பேக் பாக்குறோம். சம்பவம் நடந்த வருஷம் 1970. ஆனா நாம இப்ப பேக் அடிச்சுட்டு போற காலம் 1955. அங்க சின்ன வயசுல இருக்க ஹீரோவை காட்டுறாங்க. ஜன்னல் வழியா பக்கத்து வீட்டை பாத்துட்டு இருக்கான். அங்க ஃபுல் ஆஃப் கேங்ஸ்டர்ஸ். பையன் பயங்கரமான ஒரு கேங்ஸ்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டான். ஏன்னா அங்க அவங்க வைக்கிறது தான் சட்டம், போலீஸுக்கு பயப்பட மாட்டாங்க, கையில காசு புழக்கம் அதிகம், வாழ்ந்தா அவங்கள மாதிரி செம்தியா வாழலாம்னு நினைச்சான். சோ அதுக்காகவே ஸ்கூல் போய்கிட்டு இருக்கும்போது அந்த கேங் கிட்ட பார்ட் டைம் ஜாபுக்கு வேலைக்கு சேர்ந்தான். ஒரு கட்டத்துல ஸ்கூலுக்கு போகாம ஃபுல் டைம் ஜாபாவே பண்ணிட்டு இருந்தான். இது தெரிஞ்ச ஹீரோவோட அப்பா பெல்ட் எடுத்து நல்லா உரி உரின்னு உரிச்சிட்டாரு. இதை போய் அந்த கேங்கோட லீடர் கிட்ட சொன்னதும் ஹீரோவோட அப்பாவை அடிச்சிருவான்னு பார்த்தா அந்த வீட்டுக்கு போஸ்ட் போட்டு போன போஸ்ட்மேனை போட்டு வெளுத்துருக்காங்க. இனிமே அவன் வீட்டுக்கு ஏதாவது லெட்டர் வந்துச்சு உனக்கு கொன்றுவேன்னு மிரட்டிட்டு வந்திருக்கான். இனி அந்த போஸ்ட்மேன் அவன் வீட்டு பக்கம் தலை வச்சு படுக்க மாட்டான். நம்ம ஹீரோவும் அந்த கேங்குக்காக பல வேலையில செய்ய ஆரம்பிச்சு 13 வயசுலயே பயங்கரமான சம்பாத்தியம். கோட் சூட்லாம் போட்டு அவங்க அம்மா கிட்ட போயிட்டு என்னை பார்த்தா எப்படி இருக்குது அப்படின்னு கேட்க, நீ பார்க்கறதுக்கு கேங்ஸ்டர் மாதிரியே இருக்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை தொடர்ந்து அந்த கேங் கிட்ட வேலை பார்த்துட்டே இருக்கும்போது அப்பதான் ஒரு புது கேரக்டர் இன்ட்ரடியூஸ் பண்றாங்க, ஜிம்மி. அந்த சிட்டிலேயே தம்மு சிகரெட் எல்லாம் கை மாத்தி ஊதுல கை தேர்ந்த ஆளு. யார் யாருக்கு எவ்வளவு தரணும், அதை எங்க தரணுங்கிற எல்லா புள்ளி விவரமும் நம்ம ஆளுக்கு தெரியும். ஸோ இவங்கிட்ட தான் நம்ம ஹீரோவும் வேலை பார்த்துட்டு இருந்தான். கொஞ்ச நாட்கள் போக டாமின்னு ஒருத்தனை ஜிம்மி ஹீரோக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறான். இவங்க ரெண்டு பேருக்கும் இவன் கொடுக்குற அந்த சரக்கெல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்றதுதான் வேலையே. ஸோ அப்படி பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ கையும் களவுமா மாட்டிக்கிட்டான். அவன் கூட வந்த அந்த பையனும் தப்பிச்சு ஓடி போயிட்டு அந்த கேங்ல ஹீரோ மாட்டிக்கிட்டான் அப்படின்னு சொல்லிடுறான். கேஸ் கோர்ட்டுக்கு போது என்னதான் ஹீரோ மாட்டியிருந்தாலும் கேங்கை பத்தின எந்த விவரத்தையும் சொல்லவே இல்லை. அங்க இருக்கிற ஜட்ஜுக்கே காசை கொடுத்து அவனை வெளியே வர வச்சிடறானுங்க. வெளியே வந்ததும் நம்ம கேங்ஸ்டர் கேங்கே ஹீரோவை பார்த்து பாராட்டுறானுங்க. உன் நிலைமையில நான் இருந்திருந்தா கண்டிப்பா போட்டுட்டு எஸ்கேப் ஆயிருப்பேன், ஆனா நீ அதை பண்ணல அப்படின்ட்டு அந்த கேங்கோட லீடர் சொல்றான். புகழ்ச்சி மலையில ஹீரோ நனையிறான். சில வருஷங்கள் போக ஏர்போர்ட்ல வர ட்ரக்ஸை அசந்த நேரம் பார்த்து ஆட்டைய போடுறது தான் நம்ம ஹீரோவோட ஒன் ஆஃப் the வேலை. ஹீரோ இப்போ அந்த சிட்டில இருக்கிற முக்கியமான கேங்ஸ்டர்ல ஒருத்தன் ஆயிட்டான். இப்படிலாம் நடந்துகிட்டு இருக்க ஒரு நாள் அந்த கேங்ஸ்டர்ஸ் எல்லாம் கூட்டு வச்சு ஒரு பார்ட்டி நடக்குது. டாமியை பத்தி சொல்ல மறந்துட்டேன். அவன் கொஞ்சம் ஷார்ட் டெம்பர், பட்டு பட்டு சட்டு புட்டுன்னு கோவம் வந்துடும். ஏன் ஒரு எதுக்கு ஒருனே தெரியாது, நல்லா தான் பேசிக்கிட்டு இருப்பான், திடீர்னு வந்துடும். அப்படி அவன் ஜாலியா அவனே ஒரு ஜோக் போட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்தான். அதுக்கு நம்ம ஹீரோ ஆமாப்பா நல்லா ஜோக் பண்ற அப்படின்னு சொன்னதுக்கு என்னை பார்த்தா என்ன ஜோக்கரா தெரியுதா அப்படின்னு அவன்கிட்ட கோவம் பேசிக்கிட்டு இருக்கான். ஹே நீ தானப்பா ஜோக் சொன்ன, அதனாலதான் சொன்ன அப்படின்னா உங்களை சிரிக்க வைக்கிறதுனால என்ன ஜோக்கர்னு சொல்றீங்களா அப்படின்னு கோவப்பட்டு இருக்கான். இடமே சீரியஸ் ஆகுது. கட்சியில பார்த்தா அதுவுமே ஜோக்கு தான். இப்படி ஜாலியா பேசிக்கிட்டு இருக்க அந்த ஹோட்டலோட ஓனர் வந்து சார் இந்தாங்க சார் உங்க பில்லு அப்படின்னு நீட்டுறான். அப்புறம் வாங்கிக்க அப்படின்னு சொல்ல உங்க ஃப்ரெண்டு உங்க பேரை சொல்லி குடிச்சிட்டு போயிருக்காரு, ஆல்ரெடி உங்க பேர்ல $7,000 அக்கௌண்ட்ல இருக்குது, இப்படியே போனா நல்லா இருக்காது, ப்ளீஸ் பில் கட்டிடுங்க அப்படின்னு சொல்றான். என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது அசிங்கமா பில் எடுத்து நீட்டுற என்ன தைரியம் அப்படின்னு பாட்டில் எடுத்து மண்டியா உடச்சிட்டான். அடுத்த நாள் அந்த ஹோட்டலோட ஓனர் நம்ம கேங்கோட லீடர் கிட்ட போயிட்டான். இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி உங்களை மாரி எதுவும் பண்ண முடியாது, சரி நீங்களும் நானும் பார்ட்னர் ஆயிடலாம் அப்படின்னு ஒரு டீல் பேசுறான். அந்த ஓனருக்கு எந்த விதமான பிரச்சனை வந்தாலுமே நம்ம பயல்களே பாத்துக்குவானுங்க. ஒரு நாள் டாமியும் ஹென்ரியும் டேட்டுக்கு போறானுங்க. இவங்க ரெண்டு பேரும் இல்ல, ஆளுக்கு ஒரு பொண்ணோட. ஆனா ஹீரோக்கு இதுல சுத்தமா இன்ட்ரெஸ்ட் இல்ல, அங்க இருந்து கிளம்பிடுறான். நீ ஒன்னும் கவலைப்படாதம்மா, அடுத்த வாரம் வந்துடும் அப்படின்னு டாமி சொல்ல, அடுத்த வாரம் வெயிட்டிங் பண்ணியுமே பையன் வரல. இந்த பொண்ணு நேரா அவன் இடத்துக்கே போயிட்டு உனக்கு என்ன மனசுல இவன் நினைப்பா, எதுக்கு வரல அப்படின்னு கேட்டிருக்கான். அந்த இடத்துல ஹீரோக்கு இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கு, நமக்காக ஒரு பொண்ணு இவ்வளவு கோவப்படுறா அப்படின்ட்டு அங்க இருந்து காதலிக்க ஆரம்பிக்கிறான். ஆனா அந்த பொண்ணுக்கு நம்மால ஒரு கேங்ஸ்டர்னு தெரியாது, ஏதோ பேங்க்ல வேலை பார்க்கணும்னு சொல்லி வச்சிருக்கான். இது கொஞ்ச நாள் அப்படியே போக ஹீரோயினை 4-5 பேர் டீஸ் பண்றாங்க அப்படின்னு நம்ம ஹீரோ கிட்ட சொல்லிடுறான். உடனே வண்டி எடுத்துட்டு அவ வீட்டுக்கு கிளம்பி அங்க இருக்கிறவனை போட்டு அடி அடி அடிக்கிறாப்ல. பத்தாத குறைக்கு ஹீரோயின் கையில கண்ணை கொடுத்து இனிமே யார் வந்தாலும் பார்க்காத நெத்தி புட்டிலே போட்டுரு அப்படிங்கிறான். ஹீரோயினுக்கு அப்பதான் விளங்குது இவன் ஒன்னும் பேங்க் ஆபீசர்ல ஒரு கேங்ஸ்டர்னு. ஆனா அவளுக்குமே ஒரு கேங்ஸ்டரோட கேர்ள் ஃப்ரெண்டா இருக்கிறது ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்படியே கல்யாணம் ஆயிருது, எல்லாருமே சந்தோஷமா இருக்காங்க. நம்ம ஹீரோ ஜிம்மி டாமி எல்லாரும் நார்மல் ஃப்ரெண்ட்ஸ்ல இருந்து ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸா ப்ரொமோட் ஆயிடுறாங்க. ஒரு நாள் ஹோட்டல்ல எல்லாரும் இருக்கும்போது அங்க ஒருத்தன் டாமியை பார்த்து இவன் என் வீட்டுல தான் சின்ன வயசுல வேலை பார்த்தான், என் ஷூவெல்லாம் துடைப்பான்ப்பா அப்படின்ட்டு எல்லாரும் மணி கலாச்சிக்கிட்டு இருக்கான். இதை பார்த்த டாமிக்கு செம்ம காண்டா வருது. அந்த ஆள் அடிக்க போக நம்ம ஹீரோ அவனை தடுத்துடுறான். அதுவும் இல்லாம அந்த ஆள்கிட்ட போய் அவன் பேசுறது தப்பா எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லி சாரி கேட்கறான். இருந்தாலும் அவன் தௌலத்தா பேசும்போது ஹீரோக்குமே ஏதாவது பண்ணணும்னு தோணுது. சில பேருக்கு வாயில சனின்னு சொல்லுவாங்க, பயலுக்கு சரியா இருக்குது. பார்ட்டி முடிஞ்சு எல்லாரும் கிளம்பும் போது இவன் மட்டும் தனியா தொக்கா சிக்கிறான். 3 பேரும் வச்சு அடி அடி அடிக்கிறாங்க. டாமி கண்ணை வச்சு அவன் முகரையெல்லாம் கிழிச்சு விட்டுறான். அவனை கார் டிக்கில போட்டு கார்ல கொண்டு போய் புதைக்க ட்ரை பண்றானுங்க. சோ இந்த சீனை தான் நம்ம ஸ்டார்டிங்ல பார்த்தோம். நம்ம ஹீரோக்கு லைட்டா ஜெர்க் ஆகுது. ஏன்னா இந்த ஆளு கேங் லீடருக்கு கொஞ்சம் நெருக்கமானவன். நாட்கள் போக போக நம்ம ஹீரோக்கு 2 குழந்தை பிறந்து ஒரு ஃபேமிலி மேனா மாறிடுறான். அப்படியே போய்கிட்டு இருக்கும்போது கேங்கோட லீடர் ஹீரோ கூப்பிட்டு இவங்க புதைச்ச ஒருத்தனை பத்தி விசாரிச்சுக்கிட்டு இருக்கான். அவன் கடைசியா நீங்க எந்த ஹோட்டல்ல இருந்தீங்களோ அதே ஹோட்டல் தான் அவனும் இருந்தான், நீங்க ஏதாவது பண்ணிட்டீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு நாங்க எதுவும் பண்ணல அப்படின்னு போய் சொல்லிடுறான். அப்படியே போய்கிட்டு இருக்க அவன் வாழ்க்கை தான் ஒரு கார்னு வச்சுக்கோங்களேன். அந்த காருக்கு ஒரு ஸ்டெப்னி தேவைப்பட்டுச்சு, அதனால அதை மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தான். இது ஹீரோயினுக்கு தெரிய போக எதுக்கு இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்குன்னு காட்டு கத்து கத்துறா கத்தாமே அப்படின்னா. ஸோ இதனால ஹீரோயின் டைவர்ஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சிட்டு அந்த காருக்கு தேவையான ஸ்டெப்னி கூட கொஞ்ச நாள் இருந்தான். இது அந்த கேங்கோட லீடருக்கு தெரிய வர காருக்கு ஸ்டெப்னி வச்சதுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னா ஒவ்வொரு கேங்ஸ்டருக்கும் 4-5 கல்யாணம் நடக்கும், அதனால இதெல்லாம் வேணாம் அப்படின்ட்டு அட்வைஸ் பண்றான். சப்போஸ் நீ அதையும் மீறி பண்ணுவ அப்படின்னா அந்த பொண்ணை வச்சுதான் உன்னை டார்கெட் பண்ணுவானுங்க அப்படின்னு சொல்றான். அவர் சொல்றதெல்லாம் சரி அப்படின்னு இவன் அவன் வேலையை ஆரம்பிக்கிறான். அப்படி ஒருத்தனை அடிச்சுட்டு அவன் வீட்டுல பணம் கேட்கும்போது அவளோட தங்கச்சி இவங்க எல்லாருமே போட்டு கொடுத்துட்றா. அதனால நம்ம ஹீரோ ஜிம்மி 2 பேருமே ஜெயிலுக்கு போறானுங்க. ஜெயிலுக்குள்ள போயும் ஹீரோ அடங்கல. அங்க போய் ட்ரக்ஸ் வித்து அதன் மூலமா சம்பாரிச்சிட்டு இருந்தான். வெளியே வந்துமே அந்த ட்ரக் பிசினஸை தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருந்தான். ஏன்னா அதன் மூலமா அதிகமா காசு வந்துச்சு. இது அந்த கேங்கோட லீடருக்கு தெரிய வர இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காதுன்னு சொல்லி அட்வைஸ் பண்றாரு. மர்கியா கூட பண்ணலாம், ஆனா மாவு விற்க கூடாது. தொடர்ந்து இதே வேலையை பண்ணிக்கிட்டு இருந்தான். அவன் சார்ந்தவங்களுமே அதிகமா சம்பாதிக்க ஆரம்பிச்சாங்க. ஆனா என்ன ஒரு பிரச்சனைனா ஹீரோ கூட இருந்தவங்க எல்லாம் அவங்க சம்பாதிச்ச காசை வச்சு காரு வீடு கல்யாணம் அப்படின்னு பொன் பொருளை வாங்கி சேர்த்துக்கிட்டு இருந்தானுங்க. இதெல்லாம் பார்த்த ஜிம்மி இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க, இந்த மாதிரிலாம் பண்ணா இன்கம் டேக்ஸ் கிட்ட மாட்டிக்குவீங்க அப்படின்னு சொல்ல ஆனா அதை யாருமே கேட்கவே இல்லை. ஸோ அதனால ஜிம்மி ஹீரோவை சேர்ந்து கூட அந்த எல்லாருமே போட்டு தள்ளிட்டாங்க. இதனால அங்க இருக்கிற போலீஸ்கெல்லாம் என்ன எல்லா கேங்ஸ்டர்ஸும் கொத்து கொத்தா சாகுறாங்க அப்படின்னு ஒரு சந்தேகம் எழும்புது. கேங்கோட லீடருக்கு வயசாகதால அவருமே ரிட்டையர்ட் ஆகுறாரு. இட்டாலியனுக்கு தான் அங்க முதலுரிமை கொடுக்கறதால நம்ம டாமி தான் அடுத்த கேங் லீடர். நம்ம ஹீரோக்கும் ஜிம்மிக்குமே செம்ம சந்தோஷம், நம்மள ஒருத்தன் வந்து கேங் லீடர் ஆயிட்டான் அப்படின்னு. ஆனா அந்த சந்தோஷம் கொஞ்ச நாள் கூட நினைக்கல. நம்ம டாமியை கூட்டின்னு போயிட்டு நெத்தி பொட்டிலே போட்டானுங்க. எதுக்கு இந்த மாதிரி பண்றாங்க அப்படின்னா இது எல்லாமே கேங் லீடரோட பிளான் தான். கேங் லீடரோட ஃப்ரெண்டை கொன்னு புதைச்சது இவன் தான் அப்படின்னு தெரிய வந்ததால இவனை கரை வச்சு அடிச்சிருக்கான். இதை தெரிஞ்சுக்கிட்ட ஹீரோ ஜிம்மி ரெண்டு பேருக்குமே ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஜிம்மி எல்லாம் கதறி கதறி அழுகுறான். அதுவும் இல்லாம நம்ம ஹீரோவை கண்காணிக்கிறதுக்கு ஹெலிகாப்டர்ல இருந்தெல்லாம் ஆள் வராங்க. அதனால அவங்க கிட்ட இருந்த ட்ரக்ஸ் எல்லாம் எடுத்துட்டு ஹீரோயினோட அம்மா வீட்டுக்கு கொண்டு போய் பதுக்கிடுறான். அவன் வீட்டுக்கு போலீஸ் ரைடு வர என்னதான் ஒளிச்சு வச்சாலுமே அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் கொக்கைன் இருந்ததை பார்த்து அவனை அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. சோ இவனை காப்பாத்த யாரும் வரல. கேங் லீடர் பேச்சு கேட்காம இந்த மாதிரி பண்ணதால அவனுமே வந்து உதவல. ஹீரோயின் அவங்க அம்மாவோட வீட்டை அடமானம் வச்சுதான் இவனே பெயில வெளியே கொண்டு வராங்க. வெளியே வந்ததும் அவங்க வீட்டுல பதுக்கி வச்சிருந்த கொக்கைனை தேடி பார்க்கறான். எதுவும் கிடைக்கல. அதெல்லாம் எங்க போச்சு அப்படின்னு ஹீரோயின் கிட்ட கேட்க, நான் தான் பயத்துல கக்கூஸ்ல கொட்டிட்டேன் அப்படின்றா. அதோட வேல்யூ தெரியுமா அப்படின்ட்டு உட்காந்து அழுதுகிட்டு இருக்கான். ஏன்னா அதை நம்பி தான் வாழ்க்கையை ஓட்டலாம் அப்படின்னு நினைச்சு வெளியே வந்தான். இப்ப அதுவுமே இல்லையா. இதனால அந்த கேங்கோட லீடர் கிட்ட போயிட்டு உங்க பேச்சை கேட்காம போனது தப்பு தான், நான் அந்த ட்ரக்ஸை வித்திருக்க கூடாது அப்படின்னு சொல்றான். நான் இப்போ கஷ்டத்துல இருக்கேன், கொஞ்சம் பணம் கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டதுக்கு இனிமே இங்க வராத அப்படின்னு $3200 கொடுத்து அங்க இருந்து அமுச்சு விட்டுறான். அதை பார்த்த ஹீரோக்கு கண்ணெல்லாம் கலங்குது. இவ்வளவு நாள் இவன் கூட வேலை பார்த்ததுக்கு இதுதான் தராங்க அப்படின்னு அங்கிருந்து கிளம்பிடுறான். இப்ப ஹீரோக்கு யாரை பார்த்தாலுமே சந்தேகமா தான் இருக்கு. ஜிம்மி ஹீரோவை ஒரு ஹோட்டல்ல கூப்பிட்டு பேசிக்கிட்டு இருக்கான். உன்னோட கஷ்டம் எனக்கு புரியுது, புளோரிடால ஒரு ஆளை கொன்னேனா உனக்கு காசு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஹீரோ கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கான். முத தடவையா ஜிம்மி ஒருத்தனை கொல்ல சொல்லி ஹீரோ கிட்ட சொல்ல ஹீரோக்கு ஜிம்மி மேலேயே சந்தேகம் வருது. கடைசியில் நம்மளே கொன்னுருவாங்க அப்படின்னு பயத்துல ஆஜராயிரான். இது வரைக்கும் அந்த கேங் பண்ண எல்லா விஷயத்தையுமே சொல்லி அவங்க எல்லாரையும் ஜெயிலுக்கு அனுப்பிச்சிடுறான். இவனுக்குமே ஜெயில் தான், ஆனா தண்டனை காலம் குறைவு. ஆஜராகிறவனுக்கு அந்த அளவுக்கு தண்டனை கிடையாது. அதுவும் இல்லாம உள்ள போன அந்த கேங்கால பெயில கூட திரும்பி வெளியே வர முடியாது. ஹீரோவுமே கொஞ்ச நாள் கழிச்சு வெளியே வந்து எந்த வேலை அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னானோ அந்த வேலையை விட்டு 9 to 5 job போயிட்டு ஒரு குடும்பஸ்தனா சந்தோஷமா இருக்கான். இதையெல்லாம் ஆடியன்ஸ் நம்மளை பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்கு. இந்த படமே அவனோட ஸ்டோரியை சொல்ற மாதிரி தான் இருக்கும். எல்லாத்துக்கும் மேல இது ஒரு உண்மை சம்பவம். ஓகே மக்களே, இத்துடன் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். அடுத்த படத்தை சந்திக்கலாம். டாடா, பை.